இன்னைக்கு ஆண்டவர் விரும்புகிறதெல்லாம் என் பிள்ளை எனக்குள் இருக்க வேண்டும். அவருக்குள் நம்ம இருந்துட்டோம்னா பாவம் நம்மை அணுகாது, சத்துரு நம்மளை தொடவே முடியாதுங்க. இன்றைக்கு அவருக்குள் வாழ்வோம், அவருடைய ஆசீர்வாதத்தினால் நிரம்புவோம். பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிலிப்பியர் மூன்று ஒன்பதிலே கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும் படிக்கு. அன்புக்குரியவர்களே, நம்ம யாருக்குள் இருக்கிறோம், யாருடைய விசுவாசியாக இருக்கிறோம்? இன்றைக்கு சபைகளுக்குள்ள இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, இவங்க ஏன் விசுவாசி, அவங்க ஏன் விசுவாசி அப்படின்னு மக்களை நமக்காக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோம். மக்களை நமக்காக வைத்துக் கொள்ளக்கூடாது, மக்களை கிறிஸ்துவுக்குள் வைத்துக் கொள்ள நாம் பிரயாசப்பட வேண்டும். ஒரு ஏசி அறைக்குள்ளே இருப்போமே ஆனால் அங்கு வெப்பம் காணப்படாது, ஹீட் இருக்காது, குளு குளு என்று இருக்கும். கதவை திறந்து நீங்க வெளியே போனீங்கன்னா வெயிலின் தாக்கத்தை உணர முடியும். அப்படித்தாங்க கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம இருக்கும் பொழுது உலகத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒரு வாழ்க்கை வாழும் போது அதெல்லாம் என்னங்க, ஒண்ணுமே இல்லை, தூசிங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாக ஆரம்பிக்கும். அவருக்குள்ள நம்ம இருந்துட்டோம்னா பாவம் நம்மை அணுகாது, சத்துரு நம்மளை தொடவே முடியாது. இன்றைக்கு அவருக்குள் வாழ்வோம், அவருடைய ஆசீர்வாதத்தினால் நிரம்புவோம். God bless you.